காலையில எந்திரிச்சு வந்ததும் பண்ற முதல் வேலை கொஞ்ச நேரம் டிவி பாக்குறது. டிவில பார்க்காத முதல் விஷயம் நியூஸ். ஏன்னா அன்னைக்கு நாள் கொஞ்சம் டென்ஷன் இல்லாம ஆரம்பிக்கணும்னா நியூஸ் பார்க்காம இருக்கிறது நல்லதுன்னு சுவாமி கௌரி சங்கர கிருஷ்ணானந்தா சொல்லி இருக்காரு. நீங்களே பாருங்க, தப்பி தவறி நியூஸ் போட்டா ஓட ஓட வெட்டி கொலை, சிறுமிய விடிய விடிய கூட்டு பலாத்காரம் செய்த கும்பல், ரீல்ஸ் மோகத்தால் பெண் பலி, மாமியாருடன் உறவு, மாமனாரை கொன்ற மருமகன், சாலையில் பைக்கில் சாகசம் செய்ய முயன்ற சிறுவன் விபத்தில் பலி. இதையே தினமும் பார்த்துட்டு இருந்தா ஜனங்களோட மனோநிலை எப்படி இருக்கும்? அதாவது இந்த சேனல்காரனுங்க பொறுத்த வரைக்கும் ஜனங்களை ஒருவித பதட்டத்திலேயே வச்சிருக்கணும். அதனாலதான் இந்த கன்றாவியெல்லாம் பார்க்காம ஹங்காமா சேனல்ல தலைவன் சின்சானோட லூட்டிய பார்ப்பேன். இன்னைக்கும் அப்படித்தான். ஹீமாவாரிய தூங்க வைக்க போறேன்னு பிஜிஎம்மோட அமர்க்களமா தொடங்குச்சு. வெள்ளிக்கிழமை குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ்ஷா காஃபி கோப்பையை ஏந்தியபடி என் கையில கொடுத்துட்டு என் பக்கத்துல உட்கார்ந்த என் இல்லால் ஏதோ சொல்ல வந்தா. ஏங்க கீழே இருக்கிற கவர், இரு இரு டிஸ்டர்ப் பண்ணாத. உன்னிப்பா டிவிய பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். ஒரு கையில ரிமோட்டு, இன்னொரு கையில காஃபி மக். இந்த கொலகார ஜந்துக்கள் எங்க இருந்துதான் வந்துச்சுன்னு தெரியல. என்னோட மூட் ஸ்பாயில் பண்றதுக்குன்னே கூட்டம் கூட்டமா வந்துருவாங்க போல இருக்கு. அதுவும் கரெக்டா கை முட்டியில உட்கார்ந்து பீடைங்க ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கும். ஆமா, இந்த கொசுக்களை தான் சொல்றேன். கையில காஃபி மக் வச்சுக்கிட்டு சொரியவும் முடியாது. ஐயோ தாங்க முடியலையே. இருந்த எரிச்சல்ல காஃபி கோப்பை கையில இருந்ததை மறந்து ஒரு உதற உதற உருண்டுட்டு போற ஹீமாவாரிக்கு பின்னாடி ஓடி பிடிக்கிற சின்சான் மாதிரி சிதறிய காஃபிக்கு பின்னாடியே என் காஃபி கோப்பையும் ரோல் ஆகிட்டே போச்சு. போச்சு போச்சு கத்திக்கிட்டே எந்திரிச்சா. ஏண்டி இப்படி கத்துற, வேணும்னு யாராவது பண்ணுவாங்களா? கொஞ்சம் குனிஞ்சு உங்க கால் கிட்ட பாருங்க. கால்கிட்ட என்ன இருக்கு? ஒரு கேரி பேக்கு வெளியே நீட்டியபடி ஒரு புடவை, சில பூஜை அறை அலங்கார சாமான்கள் எல்லாமே காஃபில குளியல் போட்ட நிலைமையில இருந்துச்சு. இது எங்கடி இங்க வந்துச்சு? அதுதான் ஆரம்பத்திலேயே சொல்ல வந்தேன். ஆசாட்ட நவராத்திரி பூஜை பண்ணி தனா அக்கா சேலையெல்லாம் கொடுத்தாங்க, அதைத்தான் இங்க வச்சேன். அது ஏண்டி காலுக்கு கீழே வச்ச? சோபாக்கு கீழே உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தேன். நீங்க முழிச்சிட்டீங்கன்னு காஃபி வைக்கிறதுக்காக அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். போச்சு, எல்லாமே காஃபி ஆயிடுச்சு. காபி ஆயிடுச்சுன்னா போட்டோஷாப்ல ஓபன் பண்ணி ஒர்க் பண்ணி பாருன்னு மொக்கையான ஒரு ஜோக் ஒண்ணு மனசுல தேவையில்லாம எட்டி பார்த்துச்சு. இதை தப்பி தவறி என் வாய் வழியே ரிலீஸ் பண்ணி இருந்தா அவ்வளவுதான், ரீசைக்கிள் பின்ல தான் என்ன பார்த்திருக்க முடியும். சரி விடுடி, வாஷ் பண்ணா போயிடும். காஃபி கரை அவ்வளவா சீக்கிரம் போகாது. விளம்பரத்துல ஒரு பொண்ணு சேறு சகதியில புரண்டு வந்ததும் அவங்க அப்பா ஒரு சோப் தூள் போட்டு பளிச்சு நாக்குவாரே, அதை ட்ரை பண்ணி பாரு. எதுவும் சொல்ல வேணாம், பேசாம கம்முன்னு போய் காலையில அடுத்து என்ன வேலையோ அதை பாருங்க. நான் என்னமோ பண்ணி தொலைக்கிறேன். வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏதோ சென்டிமெண்டா முணுமுணுத்தா. அப்போ சனிக்கிழமை நடந்ததா ஓகேவா சொல்லிட்டு ஓடியே போயிட்டேன். பல்லெல்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டு வந்து பார்த்தா மா போட்டு தொடச்சிட்டு இருந்தா. டிவியையும் ஆஃப் பண்ணல. மெதுவா அவ தோளை தொட்டு ரொம்ப பதுசா கோகிலா கோகிலா உம் சிங்கத்தின் ஹூங்காரம் மாதிரி இருந்துச்சு. ஹீமாவாரிய தேடிட்டு போன சின்சான் கடைசியில அவளை எங்க கண்டுபிடிச்சான்னு ஏதாவது பாத்தியா? செம காண்டாகி மாப்போட அவ திரும்ப ஹீமா வாரியாக மாறி நான் எஸ்கேப். காஃபி போச்சே ஃபீலிங்குடன். கிளை மேலாளர் தர்ம சங்கடமாய் அவர்களை பார்த்தார். அந்த பஸ்ஸுக்கு அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு பஸ்ஸே கிடையாது சார். ஸ்கூல் போற பிள்ளைங்க, வேலைக்கு போறவங்க எல்லாரும் அதுலதான் போயாகணும். பஸ்ல கூட்டம் இருந்து நிப்பாட்டாம போனா கூட பரவாயில்ல, சமயத்துல யாருமே இல்லாம காலியா போகுது. உங்ககிட்ட சொல்றது இது நாலாவது தடவை. இதுக்கும் நீங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கலன்னா எங்க ஊர் ஜனங்க உங்க ஆபீஸ் முன்னாடி உண்ணாவிரதம் இருக்கிறது தவிர வேற வழி இல்ல சார். அந்த வார்த்தைகளை கேட்டதும் கிளை மேலாளருக்கு ரத்த அழுத்தம் ஏறி உடலெங்கும் வியர்வை படர்ந்தது. சரி போங்க, இனிமே அப்படி நடக்காது. ஒன்பது மணி ட்ரிப் கண்டிப்பா உங்க ஸ்டாப்பிங்ல நிக்கும் என்றதும் அவர்கள் கோபமாய் வேகமாய் நகர்ந்தார்கள். இது நான்காவது தடவை. பல தடவை பெட்டிஷன்களை அனுப்ப வேண்டியவர்களுக்கு அனுப்பிவிட்டு வேறு வழி இல்லாமல் நேரே வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறை பெட்டிஷன் பார்த்த போதும் சுப்பையனை கூப்பிட்டு எச்சரித்து அனுப்பியிருக்கிறார். அது என்ன திமிர் என்று தெரியவில்லை. எந்த ரூட்டில் போனாலும் புகார், ஸ்டாப்பிங்கில் நிறுத்துவதில்லை. பத்து பேரை மட்டும் வைத்துக் கொண்டு ட்ரிப் போகிறார். டிரைவர் மீது அளவு கடந்த ஆத்திரம் ஏற்பட்டது அவருக்கு. யூனியன் லீடர் அந்த அகங்காரம் என்ன செய்துவிட முடியும் என்கிற திமிர். ஏதாவது செய்தால் உடன் போராட்டம் என்பார்கள். காரணத்தை யோசிக்க மாட்டார்கள். ஜனங்கள் கஷ்டப்படுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசாங்கத்திற்கு எத்தனை இழப்பு. டீசல் விற்கும் விலையில் வேண்டுமென்றே காத்திருக்கும் பயணிகளை ஏற்றாமல் செல்வது தவறல்லவா? மணியடித்தார். எட்டி பார்த்த அட்டண்டரிடம் உடனே டிப்போவுக்கு போய் யூனியன் ஆபீஸ்ல டிரைவர் சுப்பையன் இருந்தா அழைச்சுக்கிட்டு வா என்றார். அவன் வெளியே போனதும் டைபிஸ்டை கூப்பிட்டு வேகமாக டிக்டேட் செய்தார். அது சுப்பையனுக்காக சஸ்பென்ஷன் ஆர்டர். சுப்பையனுக்கு அது ஒரு மாதிரியான திருப்தி. ஸ்டாப்பிங்கில் கூட்டமாய் மக்கள் பேருந்துக்காக காத்து கொண்டு நிற்க பேருந்தை மெதுவாக்கி நிறுத்துகிற மாதிரி சென்று அவர்கள் ஆர்வமாய் பேருந்தை நோக்கி வரும்போது விருட்டென்று வேகம் கூட்டி இழப்பது சந்தோஷமாய் இருக்கும். சிலர் பஸ்ஸை விரட்டி கொண்டே வருவதை கண்ணாடி வழியாக ஆனந்தமாய் பார்ப்பார். நிறுத்துகிறார் போல் வேகம் குறைத்ததும் தூரத்தில் சாலையோரமாக நிற்கும் கூட்டம் மெல்ல நகர்வதும் பஸ் நிறுத்தத்தின் உள்ளே உட்கார்ந்திருப்பவர்கள் அவசரமாய் எழுந்து வெளியே வந்து பேருந்தில் ஏற முயலும் போது விருட்டென்று பேருந்தை நகர்த்துவார். வேண்டுமென்றே ஸ்டாப்பிங் தாண்டி தூரம் நிறுத்துவார். இறங்க வேண்டியவர்கள் அவசரமாய் இறங்கியதும் ஏற நினைத்து ஓடி வருபவர்கள் ஏறுவதற்குள் பேருந்தை இழுப்பார். இவரின் இந்த போக்கு பிடிக்காமல் சண்டை வளர்க்கும் கண்டக்டர்கள் அதிகம். சிலர் பாதி வழியிலேயே இறங்கி எதிரே வரும் பேருந்தில் ஏறி சென்றிருக்கிறார்கள். சில கண்டக்டர்கள் பயந்து கொண்டு அமைதியாய் இருப்பார்கள். பேருந்தில் பத்து பேர்கள் தான் இருப்பார்கள். பேய் வேகத்தில் எங்கும் நிற்காமல் நாகப்பட்டினம் நோக்கி செல்லும். பேட்டா இழப்பது ஒரு பக்கம், அரசாங்கத்திற்கு நஷ்டம். காத்திருக்கும் மக்களை ஏற்றாமல் செல்வது தவறு என்பதெல்லாம் சுப்பையனுக்கு புரியவில்லை. தான் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதையும் அவர் யோசித்து பார்த்ததில்லை. அடியக்க மங்கலத்தை பொறுத்தவரை ஒன்பது மணி ட்ரிப் என்பது முக்கியமான ட்ரிப். அந்த ட்ரிப்பை விட்டால் ஒரு மணி நேரம் காத்திருக்க வேண்டும், அல்லது ஆறு கிலோமீட்டர் நடந்து அத்திப்புலியூரில் பஸ் ஏற வேண்டும். இதெல்லாம் சுப்பையனுக்கு புரியவில்லை. சுப்பையன் வண்டியை பாரு, ஜெட் மாதிரி போகுது, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல கடக்கிற ஒரே ஆளு நம்ம தலைவர் தான்யா. யாராவது சொல்லும் போது பெருமையா இருக்கும். அந்த பெருமையை அகங்காரமாய் மாறி அடுத்த நாள் வண்டி ஒரு ஸ்டாப்பிலும் நிற்காது. முப்பது நிமிடத்தில் அடையும் நோக்கோடு பத்து பயணிகளோடு பயணம் செல்லும். யூனியன் லீடர் மேலே கையை வைத்தால் பிரச்சனை. எந்த பேருந்தும் நிறுத்தாமல் போகலாம். அதனாலேயே சுப்பையனின் இந்த திமிர்த்தனத்தை வேறு வழி இல்லாமல் கிராம மக்கள் பொறுத்து கொண்டார்கள். சஸ்பெண்ட் செய்தது சுப்பையனுக்கு ஒரு விதத்தில் நல்லதாகவே போயிற்று. மகள் செவ்வந்திக்கு ஏற்ற மாதிரி பையன் ஒருவன் கூகூரில் இருப்பதாக அக்கா சென்ற முறை ஊருக்கு வந்த போது சொல்லிக் கொண்டிருந்தது. இப்ப சும்மா தானே இருக்கீங்க, போய் பார்த்துட்டு தான் வாங்களேன். அவளுக்கும் பதினாறு முடிஞ்சிட்டது இல்ல, சட்டு புட்டுன்னு ஏதாச்சும் பண்ண வேண்டாமா? மனைவி சொல்ல சுப்பையன் புறப்பட்டார். சுப்பையனுக்கு பையனை பிடித்திருந்தது. சின்ன பையனாக இருந்தான். இருபத்தி நான்கு வயது. சொந்தமாக சைக்கிள் கம்பெனியும் அது சம்பந்தமான பொருட்கள் விற்கும் கடையும் இருந்தது. ஒரே பையன். இரண்டு ஏக்கர் நிலமும் சொந்த வீடும் இருந்தது. அப்ப ஜாதகம் மாத்திக்கலாமா? பையனின் அப்பா கேட்டார். மாத்திக்கலாமே. சுப்பையன் தயாராக வைத்திருந்த ஜாதகத்தின் நகலை எடுத்து கொடுத்தார். கிளம்பினார். பையன் கடையை விட்டு வர முடியாது, ரெண்டு கிலோமீட்டர் போகணும். நான் வேணா வரட்டுமா? அதெல்லாம் வேணாம், நீங்க வேற ஏன் நடந்துகிட்டு, நான் மெல்ல போயிடுறேன். சுப்பையன் கும்பிட்டு விட்டு நடந்தார். மனசுக்குள் ஆச்சரியமாய் இருந்தது. கிட்டத்தட்ட இந்த இடம் எல்லா விதத்திலும் செவ்வந்திக்கு பொருந்தி வருகிறார் போல் பட்டது. ஜாதகம் பொருந்தினால் உடன் நிச்சயம். தை மாதத்தில் கல்யாணம், உடன் சம்மந்தி, அடுத்த வருடம் தாத்தா. அப்படி என்ன வயதாகிவிட்டது தனக்கு என்று யோசித்தார் சுப்பையன். நாற்பத்தி இரண்டு தானே. சுப்பையனுக்கு அந்த நிமிடம் இன்னொரு கவலையும் கூடவே வந்தது. கல்யாண செலவுக்கு பணம் வேண்டும். மீனாட்சியிடம் நகை இருந்தாலும் கல்யாணம் நான் தான் பண்ண வேண்டும். என்னதான் சிக்கனமாக பண்ணினாலும் இருபதாயிரம் ஆவது வேண்டும். என்ன சேமித்து வைத்திருக்கிறேன்? ஒன்றும் இல்லை. காசு கிடக்கட்டும், இன்றைய நிலையில் வேலையில் கூட இல்லை. சுப்பையனுக்கு முதன் முதலாக தன் மீதே வெறுப்பு வந்தது. டிப்போவிலேயே குறைச்சல கலெக்ஷன் பேட்டா வாங்குகிறாள் அவராகத்தான் இருப்பார். ஒரு நாளைக்கு பத்து அல்லது பன்னிரண்டு கிடைக்கும். அதை அவர் பெரிதாய் நினைக்கவில்லை. நினைத்திருந்தால் எல்லா நிறுத்தங்களிலும் பேருந்து நின்றிருக்கும். பிரச்சனை இல்லை. இப்போது இந்த சஸ்பென்ஷனும் இல்லை. முத்துசாமி பேட்டா வாங்கிய காசிலேயே நிலம் வாங்கி விட்டதாக சொன்னான். கோவிந்தன் டிவிஎஸ் பிப்டி வாங்கி இருப்பதாக சொன்னான். நடந்து வந்தது கால்களை வலிக்க போடப்பட்டிருந்த கீற்று கொட்டகையில் அமர்ந்திருக்கையில் சுப்பையன் அந்த தீர்மானத்திற்கு வந்தார். நாளை முதல் வேலையாக கிளை மேலாளரை சந்தித்து சஸ்பென்ஷனை திரும்ப வாங்க முடியுமா என்று கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து நாளையிலிருந்தே டியூட்டியில் சேர வேண்டும். முடிந்தால் கும்பகோணம் ரூட்டு கேட்டு வாங்கிக் கொள்ள வேண்டும். அதில்தான் ஸ்டேஜ் அதிகம். எல்லா ஸ்டாப்பிங்கிலும் பேருந்தை நிறுத்த வேண்டும். சுப்பையன் மணி பார்த்தார். பஸ் வருகிற நேரம்தான். காத்திருந்தார். இருட்டுவதற்குள் வீடு போய் சேர முடியுமா? முக்கியமா பனி பொழியோ தொடங்குவதற்குள். பனியில் நனைந்தால் இரவு மூச்சு திணறல் வருகிறது. தூரத்தில் சத்தமும் பிறகு பேருந்தின் முகப்பும் தெரிய கீற்றுக்கொட்டையை விட்டு வெளியே வந்தார். அவரை தவிர்த்து யாரும் இல்லை. கையை ஆட்டினார். தூரத்திலேயே பேருந்து வேகம் குறைந்தது தெரிந்தது. மெதுவாக வந்தபோது சுப்பையன் நகர்ந்து சென்று ஏறுவதற்கு தயாராய் நிற்க பஸ் நிறுத்தம் அருகே வந்ததும் பட்டென்று கியர் மாற்றி விருட்டென்று வேகம் எடுத்து சென்றது. சுப்பையன் ஸ்தம்பித்து நின்றார். அடுத்த பேருந்துக்கு இன்னும் இரண்டு மணி நேரம் காத்திருக்க வேண்டும், அல்லது எட்டு கிலோமீட்டர் நடந்து சென்று சிக்கவளத்தில் பேருந்து ஏற வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.